எல்லா சோலுமே வந்துட்டு பிறக்கும்போது எல்லா ஞானமும் அதுகிட்ட இருக்கு. இங்க வரும்போது அது மறந்துடுதே தவிர, ஆனா உண்மையிலேயே வந்துட்டு எல்லா குழந்தையா பிறந்தாலும் அவங்க கிட்ட எப்படி இருக்குன்னா நல்ல ஞானம் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கும். அது குழந்தை ஆன்மாவா இருந்தாலும் சரி, குழந்தை ஆன்மானா நமக்கு தெரியும் இல்லையா? அப்பதான் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஆன்மா மனித பிறவிக்கு வந்த ஸ்டேஜஸ்ல, ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல இருப்பாங்க. அவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நல்ல நிறைய பிறவிகள் எடுத்து முதிய ஆன்மாவாக இருந்தாலும் சரி, எல்லா ஆன்மாவிற்குமே வந்துட்டு சுயமான விருப்பங்கள் இருக்கும், சுயமான லட்சியங்கள் இருக்கும், சுயமாக திட்டங்கள் நிறைய இருக்கும். ஆன்மா வரும்போது சில நேரங்கள்ல வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னா, தான் வந்துட்டு இதுக்கு முன்ன பிறந்த குடும்பத்திலேயே கூட பிறக்க நினைக்கும். நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இவங்க கூடவே திரும்ப இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதே இடத்துல திரும்ப வர கூட அது ஆசைப்படுமா.